Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டுக்காரர் வந்து ஏதோ வேறு ஒரு பொண்ணு மேலே மோகத்தில் இருந்து அவங்கக்கிட்டேயே பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான பரிகாரம் தான் இது. இது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் கணவர் வந்து நிச்சயமாக உங்கள் மேலே பாசத்தோடு வந்து இருப்பாங்க. உங்களுக்குள்ள குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யம் திகழும். அதை அந்த இதுக்கு இதில் ஒரு ரெண்டு எளிய பரிகாரம் நம்ம வீட்டிலையே இருந்து செய்யக்கூடியது தான் பார்த்துருக்குறோம். சரி, அதுக்கு முதலாவது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் படுப்பீங்க பார்த்தீங்களா கட்டில், அந்த பெட்டு வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒருக்கா ஒரு இன்ச்சாவது ஏதோ ஒரு சைடு கொஞ்சம் நவுட்டி வைக்கணும். அதாவது ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு ஒரு இன்ச்சு நவுட்டணும். அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த பத்து நாள் கழித்து, இப்போ ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேருந்து ரைட்டில் நவுட்டுறீங்களா, திரும்ப ஒரு பத்து நாள் கழித்து ரைட்டுக்கு நவுட்டுங்க, சாரி லெஃப்ட்டுக்கு நவுட்டுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ண பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள்ள சண்டை எதுவும் வராது. அவங்க மேலே உள்ள பாசம் போயிட்டு உங்கள்கிட்ட பாசமாக இருப்பாங்க. இது வந்து எதுக்கு இப்படி பண்ணுறோன்னா, ஒரு பொருள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே அப்படியே அசையாமல் அந்த மாதிரியே நிறுத்தி வச்சுருந்தோன்னு சொன்னால் அதில் வந்து தீய சக்திகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் அந்த தீய சக்தி விரட்டுறதுக்கு தான் நம்ம வந்து அந்த கட்டிலை லைட்டாக நம்ம மூவ் பண்ணி நம்ம வந்து போட்டோன்னு வச்சுக்கிடுங்களேன், அதில் வந்து படுக்கிற அவங்களுக்கு எந்த விதமான மனக்கசப்பும் வராது. சரியா? அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கல்லுப்பு பரிகாரம். அதாவது உப்பு வந்து சக்தி வாய்ந்தது. உப்பில் வந்து நம்ம என்ன பரிகாரம் பண்ணாலும், அதாவது நல்ல வழிக்கு பண்ணோன்னா நிச்சயமாக நமக்கு வந்து அது கைகூடும். அந்த வகையில் நம்ம அந்த உப்பை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கிடுங்க. உங்கள் கையில் உள்ளங்கையில் வச்சு மூடி வைக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் நன்றி சொல்லிவிட்டு, அந்த உப்பு கையில் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் என்ன சொல்லணும்னா, என் வீட்டுக்காரர் என் மேலே பாசத்தில் இருக்கிறாங்க, அந்த பொண்ணை வெறுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதாவது பாசிட்டிவாக தான் பேசணும். அந்த பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்கங்கிற மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாது. பாசமாக இருக்கிறாங்க, நாங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த உப்பை நினச்சிட்டு ஒரு கண்ணாடி பவுலில் வந்து அந்த உப்பை போட்டுருங்க. சின்னதாக ஒரு பவுல் வச்சுடுங்க. இதை வந்து உங்கள் பெட்ரூமில் கொண்டு வச்சுருங்க. பெட்ரூமில் வைக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் அது யார் கண்ணுலையும் படாத அளவுக்கு வச்சுருங்க. வச்சுட்டு அந்த உப்பை வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா வந்து மாற்றிக்கிட்டே இருங்க. அதாவது உப்புக்கு வந்து தீய சக்தியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மைகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்போது அந்த ரூமில் ஏதோ தீய சக்தி நடமாட்டம் இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த உப்பு ஈர்த்துக்கிட்டு உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி உங்களையும் உங்கள் கணவரையும் சந்தோஷமாக வைக்கும் அப்படிங்கிறது உண்மை.